ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் ஐயப்பனுடைய பாடல்களை கேட்டு காலையும் மாலையும் இந்த பூஜையை நம்ம தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன தகவல் உங்களுக்காக அப்படின்னு பாக்குறீங்களா? பொதுவாகவே ஐயப்ப வழிபாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாலை அணிஞ்சதுலேருந்து மற்றவங்களை வந்து சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. மற்றவங்களை பார்க்கும்போது ஐயப்பா சரணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதுக்காக இப்படி சொல்றாங்க? பொதுவாகவே வழிபாட்டு முறைகள்ல வந்து எல்லாமும் இறைவனால படைக்கப்பட்ட ஒரு பொருள் தான். எல்லா பொருளுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் அப்படின்றத வந்து தெரிவிக்கும் விதமாகத்தான் ஐயப்ப பக்தர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா மாலை அணிஞ்சவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐயப்ப சரணம், ஐயப்ப சுவாமி அப்படின்னு தான் பேசிப்பாங்க. அது மட்டும் இல்ல, மற்றவர்களையும் அவங்க வந்து ஐயப்பனாவே பார்க்கறதுனால தான் இந்த ஒரு சமத்துவத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பூஜை வழிமுறையில இருக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த ஐயப்ப விரதத்தை எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு அழகா ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார் கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள். இன்னைக்கு அவர் நமக்கு என்ன விஷயங்கள் சொல்லித்தர போறார் அப்படின்னு தான் நீங்க யோசிக்கிறீங்க. இன்னைக்கு மாலை அணியக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லோருமே கருப்பு நிற ஆடையும் நீல நிற ஆடையும் ஏன் உடுத்திக்கிறாங்க, அதுக்கான காரணம் என்ன, இந்த விரதத்தை இப்படி ஃபாலோ பண்றதுனால என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்றதெல்லாம் நமக்கு அவர் சொல்லித்தர போறார். வாங்க கேட்கலாம்.
சுவாமியை சரணமையப்பா. sankara TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பக்தி பணிவான வணக்கங்கள். ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து ஐயப்பனை பார்ப்போம். தருணம் இதுதான் சரணம் போடு, தர்மசாஸ்தா பாதம் பாடு, காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஐயன் மேடை நாடி வாவா, நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான், குருவை நாடு மாலை சூடு, அந்த கோடி ஞான ஜோதிய பாடு, சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் நமக்கு அருளின் எல்லை. அப்போ சரணம் போட்டா உடம்புல எந்த வியாதியும் வராது சொல்லியாச்சு. நம்ம நம்பியார் குருசாமி தெளிவா சொன்னது விஷயம், தைரியமா சரணம் போடு, நல்ல சத்தமா சத்தம் போட்டா டெய்லி கார்த்தால நூத்தி எட்டு சரணம், சாயங்காலம் நூத்தி எட்டு சரணம். இதுல கடவுளை பத்தி கடவுளை கும்பிடுறதுக்கோ சரணம் சொல்றதுக்கோ பூஜை பண்றதுக்கோ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? இது நம்ம உடம்புக்காக பண்ணிக்கிறது. அதனாலதான் நம்பியார் சாமி ரொம்ப அழகா ஒண்ணுன்னு சொல்றாரு எங்க குருசாமிங்கெல்லாம், இந்த விரத முறைகள் யார் சார் ரூம் போட்டு முடிவு பண்ணி எழுதினது?
அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த விரத முறைகளை யார் சார் ரூம் போட்டு எழுத முடியும்? இதுல ஒரு சத்தியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்பியார் குருசாமி சொன்ன ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை விட ஒரு தெளிவா இந்த விஷயத்தை சொல்ல முடியாது. விரதம் இல்லாம sabrimala க்கு போறது என்பது காசு இல்லாத மாலுக்கு போற மாதிரி, கையில பர்ஸ் இல்லாம கடைக்கு போற மாதிரி. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஃபோன் ஒரு லட்சமா இருக்கலாம், ரெண்டு லட்சமா இருக்கலாம், மூணு லட்சமா இருக்கலாம், முப்பத்தஞ்சாயிரமா இருக்கலாம், நாற்பதாயிரமா இருக்கலாம், பத்தாயிரமா இருக்கலாம். இவ்வளவு ரூபாய்க்கு நீங்க ஃபோன் வாங்கினாலும் ஒரு சின்ன சிம்மு போடலைன்னா அந்த ஃபோன் வேஸ்ட், பொம்மை தானே. இப்போ நீங்க என்னதான் பெரிய ஃபோன், ரெண்டு லட்சம் ரூபாய் நான் ஃபோன் வச்சிருக்கேன் சார், நான் வந்தா சார் சரி ஓகே வச்சுக்கோ, உள்ள ஒரு சிம் இல்லைன்னா அது வேஸ்ட். அதுதாங்க விரதம். sabrimala க்கு நீ விரதம் இல்லாம போனது போறது வந்து சிம் இல்லாத ஃபோன் மாதிரி. இதை விட தெளிவா யாராவது சொல்ல முடியுமா? அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் நேத்திக்கு மாலை போட்டு நாளைக்கு மலைக்கு போறது. சார் என்னால பதினஞ்சு நாள் தான் சார் இருக்க முடியும், அதுக்கு மேல இருக்க முடியாது சார். அதே மாதிரி நான் வந்து எங்க ஆஃபீஸில் வந்து ஷூ போட்டுக்காம வர முடியாது சார், டை கட்டிக்காம வர முடியாது சார், எங்க ஆஃபீஸில் தாடி வச்சுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது சார். பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நான் இதை வந்து அவங்கள நான் குத்தமாக சொல்லலை. இது எல்லா எல்லா மக்களுக்கும், எல்லா இந்த கம்பெனியில வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ரொம்ப தெளிவா குருசாமிகள் சொல்லி இருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். என்ன தெரியுமா? நான் மீண்டும் நம்பியார் சாமிக்கு வரேன். அவர் என்ன சொன்னாரு? நீ நீ யாரு அப்படின்னாரு விரதத்துல. இந்த விரதத்துக்காக நடிக்காத அப்படின்னாரு. என்ன நம்ம இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறது கூட இந்த காவி, நீலம், கருப்பு போட்டுக்கிறது எதுக்காக அப்படின்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அதாவது வரவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன், உங்களை பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா சில பெண்கள் வந்து மாதவிடாய் இருப்பார்கள். அப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தாங்கன்னா, ஓ அவர் மாலை போட்டுக்கார் சாமி, அவர் பக்கத்துல போகக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. இந்த லேடிஸ் விஷயத்தை பத்தி நான் பின்னாடி ரொம்ப தெளிவாக சொல்றேன். நம்பியார் சாமி சொன்னது அதுவும் அந்த சந்தேகமும் பல ஐயப்பன்மார்களுக்கு இருக்கு. ஐயப்பனை பொறுத்தவரை இந்த விரத முறைகள் யார் சொன்னது? பாகவதம் பதினெட்டு புராணம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம ரொம்ப உள்ள போக வேண்டாம். பதினெட்டு புராணம், அதுல முக்கியமா பூதநாத உபாக்கியானம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி முழுக்க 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 சாஸ்தாவை பற்றிய செய்திகள் மட்டுமே அதுல இருக்கும். என்ன பாகவதத்துல இருக்கா அப்படின்னா நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நான் வந்து இவ்வளவு பெரிய சேனல்ல பேசும்பொழுது ஒரு பொய் சொல்லிட்டு போக முடியாது. பூதநாத உபாக்கியானம் என்ற பகுதி, அந்த பூதநாத உபாக்கியானத்திலே சபரி யாத்திரை விதிமுறைகள்னே இருக்கு தனியா. இது எப்ப புக் எழுதுறது? இந்த காலத்துல நாங்கள்லாம் உட்காந்து எழுதின புக் இல்லை, இந்த குருசாமிகள்லாம் எழுதி வச்ச புக் இல்லை.
ஐயப்பனே உபதேசம் செய்த விரத முறைகள் மட்டுமே அந்த பூதநாத உபாக்கியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்படி என்ன ஐயப்பன் சொல்லியிருக்காரு? ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதை நாம் நாளை பார்ப்போம் என்று சொல்லி சுவாமியே சரணம் ஐயப்பா.
கருப்பு நிற ஆடையும் நீல நிற ஆடையும் ஏன் ஐயப்ப பக்தர்கள் வந்து உடுத்திக்கிறாங்க அப்படின்ற காரணத்தை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்ததா நாம கேட்க போறது ஐயப்பனுடைய பஜனை பாடல்கள். மோகனம் அகாடமி ஆஃப் மியூசிக் குழுவினர் வந்து நமக்காக இன்னைக்கு என்ன ஐயப்ப பஜன் பாட போறாங்க அப்படின்றத வாங்க கேட்கலாம்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம்.
மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம்.
மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம்.
கோமகன் குடிகொண்டு குறை தீர்க்கும் சந்நிதானம்.
கோமகன் குடிகொண்டு குறை தீர்க்கும் சன்னிதானம்.
பூமகன் மைந்தனின் புண்ணிய சந்நிதானம்.
பூமகன் மைந்தனின் புண்ணிய
புண்ணிய சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். பதினெட்டு படி மீது விளங்கிடும் சந்நிதானம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சன்னிதானம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சந்நிதானம்.
பதினெட்டு படி மீது விளங்கிடும் சன்னிதானம்.
விதியை மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம்.
விதியை மாற்றி வைக்கும் வீரனின் சன்னிதானம்.
விதியை மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம்.
விதியை மாற்றி வைக்கும்
வீரனின் சந்நிதானம். கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம்.
கவலை போக்கிடும் கணபதி சன்னிதானம்.
கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம்.
கவலை போக்கிடும் கணபதி சன்னிதானம்.
அவனியெல்லாம் காக்கும் iyappan சந்நிதானம்.
அவனியெல்லாம் காக்கும்
iyappan சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். நாகரின் சந்நிதானம், வாவரின் சந்நிதானம்.
நாகரின் சன்னிதானம், வாவரின் சன்னிதானம்.
நாகரின் சந்நிதானம், வாவரின் சந்நிதானம்.
நாகரின் சன்னிதானம்,
வாவரின் சந்நிதானம். நாளெல்லாம் நம்மை என்றும் கட்டி காக்கும் சந்நிதானம்.
நாளெல்லாம் நம்மை என்றும் கட்டி காக்கும் சன்னிதானம்.
நாளெல்லாம் நம்மை என்றும் கட்டி காக்கும் சந்நிதானம்.
நாளெல்லாம் நம்மை என்றும் கட்டி காக்கும் சன்னிதானம்.
மாளிகை புறத்தம்மனின் மணங்கவர் சந்நிதானம்.
மாளிகை புறத்தம்மனில் வணங்கவர் சன்னிதானம்.
மாளிகை புறத்தம்மனின் மணங்கவர் சந்நிதானம்.
மாளிகை புறத்தம்மனில் வணங்கவர் சன்னிதானம்.
நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம்.
நாளெல்லாம் நம்பிக்கை
ஒளி வீசும் சந்நிதானம். நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம்.
நாளெல்லாம் நம்பிக்கை
ஒளி வீசும் சந்நிதானம். சந்நிதானம் iyappan சந்நிதானம்.
சன்னிதானம் iyappan
சன்னிதானம் iyappan சன்னிதானம்.
சன்னிதானம் iyappan சன்னிதானம்.
சன்னிதானம் iyappan சன்னிதானம்.
சன்னிதானம் iyappan சன்னிதானம்.
சன்னிதானம் iyappan சன்னிதானம். சன்னிதானம் iyappan சன்னிதானம். சன்னிதானம் iyappan சன்னிதானம். சன்னிதானம் iyappan சன்னிதானம். வன்புலி வாகனனே.
சரணமையப்பா.